BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI, மும்முடி வரத்து தலைவா, முழு நேர தவத்தின் தலைவா, BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI. தவம் முன்னை ஈன்றதோ உன்னால் தவம் பயின்றதோ, தவம் முன்னை ஈன்றதோ உன்னால் தவம் பயின்றதோ, BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI. பிரம்மஸ்வரூபமே விஷ்ணு அவதாரமே, பிரம்மஸ்வரூபமே விஷ்ணு அவதாரமே, சிவனின் தவ கோலமே, பரஞ்சோதி வடிவாகவே, ரிஷிகள் முன்னோடியோ தேவர்கள் அவதாரமே, ரிஷிகள் முன்னோடியோ தேவர்கள் அவதாரமே, ஏழை பாங்காலனே கருணை கடல் வடிவே, BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI. Mummudi வரத்து புதல்வா, முழு நேர தவத்தின் தலைவா, BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI. தங்கள் பாதம் பணிந்தேன் தவ பயணம் தொடர்ந்தேன், தங்கள் பாதம் பணிந்தேன் தவ பயணம் தொடர்ந்தேன், தங்கள் புகழ் பாடுவேன் என் கர்ம வினை தீர்க்கவே, எங்கள் குற்றம் கலைந்து நல்லருள் புரிவையா, எங்கள் குற்றம் கலைந்து நல்லருள் புரிவையா, உலக உயிர்கள் காக்க நற்கருணை புரிவாயையா. BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI, Mummudivarathu புதல்வா, முழு நேர தவத்தின் தலைவா. BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI, தவம் உன்னை ஈன்றதோ, உன்னால் தவம் பயின்றதோ. BAGAVAN BALAYOGI, BAGAVAN BALAYOGI. Mummidivaram ராஜாவுக்கே ஜெய். மும்முடிவரம் ராஜாவுக்கே ஜெய். மும்முடிவரம் ராஜாவுக்கே ஜெய்.